ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, மனிதர்கள் ஏமாற்றி விட்டார்கள் என்று கவலைப்படாதே. எதுவுமே நடக்கவில்லையே என்று வருத்தப்படாதே. உனக்கென்று யாரும் இல்லை என்று கண்ணீர் விடாதே. சூழ்நிலைகள் எல்லாம் எதிர்மறையாக நடக்கின்றதே, உனக்கு சாதகமாக எதுவும் நடக்கவில்லை என்று பயப்படாதே. ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். கால சக்கரம் என்று ஒன்று சுழன்று கொண்டிருக்கிறது. அதிலிருந்து யாரும் தப்ப முடியாது. நீ உன்னை நம்பாமல் இருக்கலாம், சமயங்களில் என்னை கூட நம்பாமல் இருக்கலாம். ஆனால் இந்த காலத்தை நம்பிதான் ஆக வேண்டும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் கால சக்கரம் சுழன்று கொண்டுதான் இருக்கும். சரியான நேரத்தில் சரியான பதிலை அளித்து கொண்டுதான் இருக்கும். இந்த கால சக்கரத்திலிருந்து யாராலும் தப்பிவிட முடியாது. இந்த கால சக்கரம் சுழலும் போது எதுவெல்லாம் நடக்கும் என்று தெரிந்து கொள்கின்றாயா? நீ விரும்பியதெல்லாம் வெறுத்து போகும் காலம் வரலாம். நீ வெறுத்ததையே விரும்புகின்ற காலமும் வரலாம். ஆசைப்பட்டதை எல்லாம் வேண்டாம் என்று ஒதுக்கும் காலம் வரலாம். கொண்டாடியதை எல்லாம் தூக்கி போடும் காலம் வரலாம். வேண்டாம் என்று தூக்கி போட்டதை தலையில் வைத்து கொண்டாடும் காலமும் வரலாம். தேனொழுகிய பேச்செல்லாம் கசந்து போகும் காலம் வரலாம். கெஞ்சி கேட்டதெல்லாம் அலட்சியப்படுத்தும் காலமும் வரலாம். நீ கெஞ்சிய காலங்கள் சென்று உன்னை கெஞ்சும் காலமும் நிச்சயம் வரலாம். மண்டியிட்டவர்களிடம் எதிர்த்து போகும் காலம் வரலாம். நீ தோற்று போனவர்களிடமே அவர்களை வெற்றி கொள்ளும் காலமும் நிச்சயம் வரலாம். உறங்காத இரவுகள் எல்லாம் திருப்தியாக உறங்கும் காலம் வரலாம். சுலபமெல்லாம் கடினமாகவும் கடினம் எல்லாம் மிக சுலபமாகவும் மாறும் காலம் வரலாம். தொலைத்தவர்களை தேடாமல் போனால் போகட்டும் என்றிருக்கும் காலமும் வரலாம். தொலைத்து போய் தேடியவர்கள் உன்னை தேடி வரும் காலமும் வரலாம். ஏங்கி தவித்த வாழ்வினை உதாசீனப்படுத்தும் காலமும் வரலாம். இனி கிடைக்கவே கிடைக்காது என்றிருந்த வாழ்வு உன் கைகளில் வந்து சேரலாம். பொழுது போக்க முடியாமல் தவித்திருந்த நீ செய்வதற்கு பொழுதுகள் பற்றவில்லை என்று காலங்கள் பற்றாமல் ஓடிக்கொண்டிருக்கும் காலங்கள் வரலாம்.
உன்னை தள்ளிவிட்ட மனிதர்கள் சிலரிங்கு இருந்தால், உன்னை புறக்கணித்த மனிதர்கள் சிலரிங்கு இருந்தால், உன்னை கேலி செய்த மனிதர்கள் சிலரிங்கு இருந்தால், கால சக்கரம் சுழலும் போது உன்னை தள்ளிவிட்ட மனிதர்களை தூக்கி நிறுத்துவார்கள். உன்னை புறக்கணித்து சென்றவர்களே உன் புகழ் பாடுவார்கள். உன்னை கேலி செய்து போனவர்களே உன்னிடம் கையேந்தி நிற்பார்கள். ஏனென்றால் கால சக்கரம் அத்தகையது. மறந்து விடாதே, இந்த கால சக்கரம் சுழன்று கொண்டேதான் இருக்கும். எல்லா நிகழ்வுகளையும் தலைகீழாக மாற்ற இந்த கால சக்கரத்தால் முடியும். எனவே எதையும் இதுதான் இப்படிதான் என்று நீ தீர்மானித்து விட முடியாது. எது எப்படி என்பது காலத்தால் மட்டுமே அறிய முடியும். எல்லா வழிகளுக்கும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கும் காலமே அருமருந்து. எந்த ரணங்களையும் மாற்றும் சக்தி இந்த காலத்திற்கு மட்டுமே உள்ளது. இன்று நீ ஆற்ற முடியாமல் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய். எதிர்காலத்தில் இதற்கா அழுதோம் என்று நீ அதை நினைத்து சிரிக்கும் காலத்தையும் இந்த காலத்தால் தர முடியும். கால சக்கரம் சுழன்று கொண்டிருக்கும் வரை எதுவும் இங்கே நிரந்தரமில்லை. எதுவும் இங்கே இப்படியே போகாது. எதையும் எப்படியும் நகர்த்தும் சக்திதான் இந்த காலம். எனவே உன்னால் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் என்றால் அதை அப்படியே இந்த காலத்திடம் விட்டுவிட்டு நீ அமைதியாக இரு. இந்த காலம் நேர்மையானது, நீதியை கொடுக்க வல்லது. எந்த காலத்திலும் நீதியின் பக்கமே இந்த காலம் நிற்கும். எனவே காலம் யாருக்கு எதை தர வேண்டுமோ அதை தந்தே தீரும். எது இங்கே நடக்க வேண்டுமோ அதை நடத்தியே தீரும். இந்த கால சக்கரத்தில் யாரும் தப்பிவிட முடியாது. எனவே இனி எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. எல்லாவற்றிற்கும் காலம் பதில் சொல்லும். அதுவரையில் நம்பிக்கையோடு இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.